தேன் சீசன் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த தடவை பார்த்தீங்கன்னா நாங்கள் முந்நூறு தேன் பெட்டி பார்த்தீங்கன்னா தேன் எடுக்கிறதுக்காக செட் பண்ணியிருக்கோங்க. ஏன் வந்து முந்நூறுன்னு பார்த்தீங்கன்னா போன தடவை நாங்கள் இரநூறு பெட்டி தான் வச்சிருந்தோம். இந்த தடவை முந்நூறு பெட்டி வச்சிருக்கோங்க. காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அடை தேன் வேணும் அடை தேன் வேணும்னு நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. நாங்கள் வந்து ஒரு இரநூறு பெட்டி போன தடவை வச்சதுனால பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எங்களுக்கு தேன் எடுக்கிறதுக்கே சரியாக போச்சுங்க. அப்போ இந்த இந்த தடவை ஒரு எக்ஸ்ட்ரா நூறு பெட்டி எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா யாரெல்லாம் அடையோட தேன் வேணும்னு கேட்குறாங்களோ அவங்களுக்கு கொடுக்கறதுக்காகவே பார்த்தீங்கன்னா இன்னொரு நூறு பெட்டி எக்ஸ்ட்ரா வந்து இந்த தடவை வச்சிருக்கோங்க. யாருக்கெல்லாம் தேன் வந்து அடையோட வேணுமோ அவங்க முன்னாடியே ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பர் கான்டாக்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கோங்க. அவங்களுக்கு வந்து முன்னாடியே ஆர்டர் பண்ணுற எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா நாங்கள் அடையோடய பார்த்தீங்கன்னா பார்சல் பண்ணி கொடுத்துருவோங்க. அதே மாதிரி தேன் வட்டி பார்த்தீங்கன்னா தேன் பெட்டி யாரெல்லாம் வளர்க்கணும் அப்படின்னு சொல்லி ஆசைப்படுறீங்களோ அவங்க முடி முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த டிசம்பர் மாதமே வாங்கி வச்சுக்கோங்க. ஏன்னு பார்த்தீங்கன்னா டிசம்பர் ஜனவரிலேருந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக தேன் சீசன் ஆரம்பிச்சிருங்க. நீங்கள் தேன் பெட்டி வாங்கி வச்சிங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பார்த்தீங்கன்னா தேன் கிடைக்க ஆரம்பிச்சிடும். தேன் கிடச்சி பார்த்தீங்கன்னா நீங்களே உங்களோட வீட்டில் பார்த்தீங்கன்னா இயற்கையாக பார்த்தீங்கன்னா தேன் எடுத்துக்கலாங்க. தேவைப்படுங்க மறக்காம ஸ்க்ரீனில் நம்பர் கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. ஒரு தேன் பெட்டியோட விலை பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி முந்நூறுவாய்க்கு கொடுத்துருக்கோங்க. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேர்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நைட் டைமில் உங்களுக்கு டெலிவரி பண்ணி கொடுத்து நாங்களே எல்லாம் பார்த்தீங்கன்னா சொல்லி கொடுத்துருவோங்க.